வணக்கம், நான் உங்கள் சதீஷ். விவசாய மக்களின் குறைகளை தீர்க்க ஒரு குழு அமைத்தல் விவசாயம் காப்போம். விவசாயம் காப்போம் அப்படின்னா இப்போ வரப்போ காலங்கள் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. விவசாயம் காலம் மாற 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 விவசாயம் கம்மியாயிட்டே இருக்கு. ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தண்ணி பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம சுற்றி இருந்துகிட்டே இருக்கு. நான் விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காகவும் விவசாய மக்களை காப்பாற்றவும் இதுவரையும் எங்கேயும் முறையான ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வழிகாட்டுதல் எங்கேயுமே கிடைக்கல. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா விவசாய மக்களின் குறைகளை தீர்க்க ஒரு குழு அமைத்தல். ஒரு ரெண்டு பேர் இருக்கிற குழுவோ, மூணு பேர் இருக்கிற குழுவோ, இல்லை அஞ்சு பேர் இருக்கிற குழுவோ, தேவை நாட் இப்போ இல்லை, தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வின் பண்ணதும் ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குழுவோ அமைக்கிறோம். இந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம விவசாயத்தை மாற்றிட்டே இருப்போம். முதல் ஆறு மாதத்துல த பாவக்காய், பீக்கங்காய், பொல்லங்காய், தரணிக்கொட்டை, அப்புறம் எள்ளு, கொள்ளு, இந்த மாதிரி ஏதாவது போடுவோம். அடுத்த ஆறு மாதத்துல பூ வரும். இப்போ அந்த நம்ம நம்ம அமைக்கிற அந்த குழு ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துல வர பொருளையோ இல்லை ரெண்டாவது ஆறு மாதத்துல வர பொருளையோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பெஸ்ட் ரேட்டுக்கு. இப்போ உங்ககிட்ட வந்து இதுக்கு முன்னே என்ன நடந்திருக்கும், என்ன பண்ண இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு பொருளை வாங்குவாங்க. அந்த பத்து ரூபாய் வாங்கிற பொருள் கொண்டு போய் முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு விற்பாங்க. இங்கே இடைத்தரகர்கள் தான் அதிகமாக சம்பாதிப்பாங்க, ப்ளஸ் சேல்ஸ் பண்ணுறவங்க அதிகமாக சம்பாதிப்பாங்க. விவசாயி என்றைக்குமே அவனுக்கு அவன் அவங்க படுற கஷ்டத்துக்கான ஒரு ஒரு பலனை அனுபவிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லை. இப்போ நம்மளோட குழு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல என்ன நான் சொன்னேன் அப்படின்னா உங்க பொருளை வாங்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது என்ன பெஸ்ட் ரேட்டுக்கு கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட் ரேட்டுக்கு சேர்த்துருவாங்க. குறிக்கோள் ஒன்று. குறிக்கோள் டூ, மக்கள் அப்படின்னா Manjarahalli கிராமத்தில் இருக்கிற மக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதையும் மீறி பொருள் மீதியா இருந்துச்சு அப்படின்னா வெளி கிராம பக்கத்து கிராமத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பே உருவாக்கப்படும். பாயிண்ட் டூ, அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நம்ம கிராமத்தில் ஒரு குறி பொருள் அதிகமாக சேல்ஸ் ஆகும், பொருள் அதிகமாக விவசாயம் பண்ணும்போது அதை நம்ம கிராமத்தில் மட்டும் கொடுக்க முடியாது. அப்போ பொருள் எக்ஸஸாக இருக்குமில்ல, மீதி ஆகுமில்ல, அந்த மீதி ஆகிற பொருளை வெளி மார்க்கெட்டுக்கு, இப்போ சேலம் மார்க்கெட்டுக்கோ இல்லை dharmapuri மார்க்கெட்டுக்கோ இல்லை ஈரோடு மார்க்கெட், ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது என்ன பெஸ்ட் ரேட், என்ன பெஸ்ட் ப்ரைஸ் அங்கே வாங்குறாங்க. இங்கே உங்ககிட்ட இருந்து பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அந்த பிரச்சனை இங்கே இப்போ நம்ம நம்ம களத்தில் இருக்கும்போது அந்த பிரச்சனை இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா நம்ம உருவாக்கி இருக்கிற இந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட பொருள் அப்படியே கொண்டு போய் அங்கே சேலுக்கு கொடுக்கும். சேல் கொடுத்துட்டு அங்கே நாற்பது ரூபா பொருளா உங்களுக்கு அந்த பொருளுக்கான காசு அப்படியே வந்துடும். அவங்களுக்கு அந்த சம்பளமா ஒரு அஞ்சு ரூபா போகும். நீங்க யாருக்கோ கொடுக்குற ஒரு ஆஹ் இடைத்தரகருக்கு கொடுக்குற பல்லாயிரம் ரூபாய் கமிஷனை இங்கே நம்மளோட குழு என்ன பண்ணும், அப்படியே கட் பண்ணிடும். கட் பண்ணிட்டு அவங்களுக்கான சம்பளத்தை அஞ்சு பேருக்கான சம்பளம், இல்லை மூணு பேருக்கான சம்பளம், இல்லை ரெண்டு பேருக்கான சம்பளம், அப்போ சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழு அமைப்போம். அப்போ இங்கே வேலை வாய்ப்புன்றது நாலு பேருக்கோ அஞ்சு பேருக்கோ இங்கே வேலை வாய்ப்பும் உருவாக்கப்படும். மக்களோட வாழ்வாதாரமும் மக்களோட உழைப்பும் இங்கே காப்பாற்றப்படும். இதுல முக்கியமா இடைத்தரகர் இல்லை, உங்களோட உங்களுக்கு என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அந்த அமௌண்ட் அப்படியே உங்களுக்கு விவசாய மக்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கப்படும்.
ரெண்டு. நெக்ஸ்ட் மூணு. மூணு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வெளி கிராமங்களில் விளையிற பொருள். இப்போ இப்போ நிறைய நம்ம பருப்பு வாங்குறது, தண்ணி கொட்டை, குழம்புக்கு யூஸ் பண்ணுற பொருள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப காம்ப்ளிகேட்னா அங்கே போய் வாங்கணும்னா அந்த ரேட், இங்கே போய் வாங்கணும்னா இந்த ரேட், அந்த மாதிரி பிரச்சனை நம்மளுக்கு இருக்குது. இந்த குழு என்ன பண்ணும், வெளியில எங்கெங்கெல்லாம் விளையுதோ, என்ன எந்த மாதிரி பொருள்லாம் விளையுதோ அந்த பொருள்லாம் கண்டுபிடிச்சி அந்த பொருளை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு மாதத்திற்கு ஒரு தடவையோ சந்தை மாதிரி போடுறோம். சல்லமுடியிலையோ இல்லை ஏக்கல்பட்டியிலையோ இல்லை ஏதாவது ஒரு கிராமத்துல சென்டரில் சந்தை மாதிரி போடுறோம். இல்லை எல்லா கிராமத்துலையும் ஒரு நாள் சந்தை மாதிரி போடுறோம். அந்த சந்தை அந்த சந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம குழு வெளியில எங்கெங்க பொருள் வெளியதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த பொருளை ஹோல்சேல்ல வாங்கிட்டு வருவாங்க. ஹோல்சேல்ல வாங்கிட்டு வந்து அந்த சந்தையை போடுவாங்க. என்னைக்கு அந்த சந்தையை போட்டிருக்காங்களோ அப்போ மக்கள் எல்லாரும் வந்து நீங்க வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு. ஹோல்சேல் ரேட்டு நீங்க கடையில வாங்குற நூத்தி ஐம்பது ரூபா பொருள் இங்க நூறு ரூபான்னு கிடைக்கும். கண்டிப்பா நீங்க தண்ணி கொட்டை வாங்கினீங்கன்னா எப்படியும் அஞ்சு அஞ்சு கிலோ, ஆறு கிலோ, பத்து கிலோ. எங்க வீட்டுல பத்து கிலோ வாங்குறோம் வருஷத்துக்கு ஒரு டைம். நீங்க எவ்வளவு வாங்குறீங்கன்னு தெரியல, உங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. பச்சை பருப்பு, வேற ஏதாவது பருப்பு முடிஞ்சிச்சு அப்படின்னா அரிசியும் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பார்ப்போம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ கிடைக்கிற பொருள் ஹோல்சேல் எடுத்துட்டு வந்து இங்கே உங்களுக்கு அப்படியே கொடுப்பாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு மாசத்துக்கு ஒரு தடவையோ கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஒரு மூணாவது ப்ராசஸ் மூலியமா மட்டும் ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் மினிமம் ஆயிரம் ரூபாய் நீங்க மீதிப்படுத்தலாம். மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மீதிப்படுத்தலாம். ஏன்னா தானியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையான தானியங்களை நீங்க வாங்கிக்க போறீங்க, ஒரே இடத்துல கிடைக்கும். ஒரு பத்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் தானியங்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்க எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். ஒரே இடத்துல வாங்கும்போது நீங்க மாசம் மாசம் உங்களுக்கு சேவிங்ஸ் அதிகமாகும். கரெக்டா? ஸோ இதுக்கான முயற்சி தான் இந்த குழு. இது மூணு வேலையும் பண்ணும். ப்ளஸ் நாலு, விவசாயிகளோட குறை என்ன, எந்த மருந்து அடிச்சா விவசாயம் அதிகமாக வரும், எந்த மாதிரி விவசாயம் பண்ண பொருள் அதிகமாக உற்பத்தி ஆகும் அப்படின்றது ஆன்லைன்ல இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி மக்களோட குறைகளை தீர்க்கறதுக்காக மக்களுக்கு எந்த டவுட் வந்தாலும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க பேசலாம். உங்களோட குறையை தீர்க்கிறது தான் அந்த அஞ்சு பேரோட வேலை. அஞ்சு பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும், விவசாயிகளின் குறை தீர்க்கப்படும், பொதுமக்களுக்கு தேவையான உணவு தானியங்கள் சிறப்பாக கிடைக்க வழிவகை செய்யப்படும். இது எல்லாத்தையும் ஒரே சொல்யூஷன், விவசாயிகளின் குறை தீர்க்க ஒரு குழு அமைத்தல். அதுதான். இதை நம்மளால மட்டும்தான் பண்ண முடியும். யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னே எலெக்ஷனுக்கு வந்து நின்னவங்களும் சரி, வரப்போறவங்களும் சரி, இந்த மாதிரி அவங்களால யோசிக்க முடியுமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. வாய்ப்பே இல்லை. நான் என்னெல்லாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக நான் பண்ணி கொடுப்பேன். இதுக்கு எதுவுமே இப்ப நான் இந்த இந்த திட்டத்தை நான் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் யோசிக்கணும், இதை பண்ண முடியும்னு சொல்லி நம்பணும். முடியும், நம்மால் பண்ண முடியும், சதீஷால முடியாது. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இதை பண்ண முடியும்.
பண்ணிடலாங்களா? வாருங்கள், ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.